Anna University Caseல சில முக்கியமான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு ஓரம் கட்டி வச்சிருவோம். ஒரு 10 நிமிஷம் இது வரைக்கும் வெளிவராத சில முக்கியமான செய்தியை பத்தி இந்த வீடியோவில் பேசிடுவோம். இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு நபரை பத்தி செய்தி அப்படிங்கிறது வரும், பட் ஒரே லைன் தான் வரும். அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படவே கிடையாது. அவங்க யார் அப்படின்னா இந்த குற்றவாளி ஞானசேகரனுடைய இரண்டாவது மனைவி. இவங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள ஒரு துப்புரவு தொழிலாளியா வேலை பார்க்குறாங்க, ஒரு ஒப்பந்த தொழிலாளியா இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச செய்தி. பட் அவங்க வந்து உள்ள வந்து ஒரு துப்புரவு தொழிலாளியா வேலை பார்க்கல. அங்க இருக்கக்கூடிய ஒரு சீனியர் ப்ரொஃபசர் அப்படின்னா எந்த அளவுக்கு அப்படின்னா அதுக்கு மேல அந்த சீனியர் ப்ரொஃபசர்னு சொல்றதுக்கு மேல அங்க வந்து ஒரு பாப்புலரா ஒரு பர்சன் இருப்பாங்கல்ல, எந்த அளவுக்கு அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் இந்த வைஸ் சான்சலர் போஸ்ட் வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெரிய போட்டி போயிட்டு இருக்குல்ல. ஸோ அந்த இடத்துக்கு போட்டி போடக்கூடிய நபர் அவங்க கிட்ட இவங்க வந்து அசிஸ்டண்டா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இவங்களுடைய பேர் கூட விக்டோரியா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க கிட்ட தான் இப்போ இந்த உருவாக்கப்பட்டிருக்க specialinvestigationteam இவங்க கிட்ட விசாரணை அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி வரைக்கும் இந்த SITயும் விசாரணை நடத்தியிருக்காங்க. பட் இவங்களுடைய விசாரணை அப்படிங்கிறது எல்லாரும் நடத்தின அந்த கோணத்துல இல்லாம கொஞ்சம் மாறுபட்டு இந்த ஞானசேகரனுடைய இரண்டாவது மனைவி இருக்காங்கல்ல, அவங்கள மைய புள்ளியா வச்சு இந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இவங்களை ஏன்பா டார்கெட் பண்ணி இவங்க கிட்ட ஏன் இந்த அளவுக்கு விசாரணை நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஞானசேகரன் அடிக்கடி அந்த கேம்பஸ்குள்ள போயிட்டு வந்ததுக்கு காரணமா சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா இவனுடைய மனைவி வந்து உள்ள வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான். இவன் அதை மாதிரி உள்ள போனா அப்படின்னா ஒரு பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்னா அடுத்த ஒரு 10வது நிமிஷத்துலயே ஏதாவது ஒரு கேமரா, செல்போன் கேமராவை தூக்கிட்டு ஒரு புதர்லேருந்து வந்து அவங்கள ஷூட் பண்ணுவானா. ஸோ இந்த விஷயம்லாம் SITக்கு தெரியும்ல, எப்படி ஞானசேகரனுக்கு ஒரு பேர் வந்து இங்க உட்காடுறாங்க, உட்காந்து பேசுறாங்க அப்படின்னா அந்த விஷயம் அவனுக்கு எப்படி தெரிய வந்தது, இந்த கேள்வி எல்லாமே SITக்கு தெரியும்ல. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஞானசேகரனுடைய இரண்டாவது மனைவி உள்ள இருந்து எல்லா தகவலும் அவனுக்கு கொடுத்தாங்களா, இதை மாதிரி இங்க ஒரு பேர் உட்காந்துருக்காங்க, இங்க இதை மாதிரி நடக்குது, இங்க நீ வரலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் இவனுடைய மனைவி அவன்கிட்ட சொன்னாங்களா அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த விசாரணை அப்படிங்கிறது போகுது. ஏன்னா இவங்க வந்து அவனுக்கு எந்த டைம்ல கால் பண்ணியிருக்காங்க, அவன் எந்த டைம்ல இது உள்ள வந்திருக்கான், இந்த கேஸ்ல மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியும் நிறைய டைம் வந்து உள்ள வந்திருப்பான்ல. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுலயாவது இவன் ஃபேஸ் வந்து கவர் ஆயிருக்கும்ல. ஸோ அதுக்கு முன்னாடி இவங்க இவனுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்களா, அதே மாதிரி இந்த கேஸ்ல இந்த சம்பவம் நடந்ததுல அதுக்கு முன்னாடி அந்த செகண்ட் ஒய்ஃப்டேருந்து ஞானசேகரனுக்கு கால் போயிருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் இவங்களுடைய கால் ஹிஸ்டரி, வாட்ஸ்அப் ஹிஸ்டரி அப்படின்னு எல்லாத்தையும் ரெட்ரைவ் பண்றதுக்கான வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஞானசேகரனுடைய மொபைல் 2 மொபைல் வச்சிருந்தான் அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஸோ அதுல இவங்களுடைய கால் எப்ப வந்திருக்கு அப்படின்னு இவனுடைய ஒரு ஹிஸ்டரியும் ஒரு 6 மாசமா யார்கிட்ட பேசியிருக்கான், யாராருக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அந்த வேலையும் இப்போ இந்த SIT team பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னா அந்த சீனியர் ப்ரொஃபசர் இருக்காங்கல்ல, ஒரு நபர் அந்த அசிஸ்டண்டா வேலை பார்க்குறாங்கல்ல ஞானசேகரனுடைய இரண்டாவது மனைவி. ஸோ அந்த சீனியர் ப்ரொஃபசர் கிட்ட இந்த கணவன் மனைவி 2 பேருக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அவங்களும் இவங்களும் கான்டாக்ட்ல இருந்திருக்காங்களா, அந்த ப்ரொஃபசர் வந்து இவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்களா, இல்ல இந்த gnanasekaran அந்த சீனியர் ப்ரொஃபசருக்கு கால் பண்ணி பேசியிருக்கானா, அடிக்கடி பேசியிருக்கானா அப்படிங்கிற அடிப்படையில இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த கேஸை நம்ம பார்த்துட்டு இருந்த ஆங்கிள் அப்படிங்கிறது வேற வேற மாதிரி தான் இந்த விசாரணை எல்லாமே நடந்துட்டு இருந்தது. பட் இப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது SIT-யால முன்னெடுக்கப்பட்ட ஒரு சரியான மூவ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இரண்டாவது மனைவியை விசாரணைக்குள்ள கொண்டு வந்த விசாரிச்சாங்க அப்படின்னா எல்லா விஷயங்களுமே தெரிய வந்துடும். அவங்களுக்கும் அந்த சீனியர் ப்ரொஃபஸருக்கும் இடையில என்ன லிங்க் இருக்கு, ஞானசேகரனும் அந்த சீனியர் ப்ரொஃபஸரும் டச்ல இருக்காங்களா அப்படின்னு இந்த விசாரணை போச்சு அப்படின்னாவே அந்த சார் யார், இல்ல அந்த சீனியர் ப்ரொஃபஸர் தான் அந்த சாரா, இல்ல அதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்னு பல விஷயங்கள் தெரிய வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இப்போ இந்த SIT team வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது இந்த கேஸோட ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் என்ன அப்படின்னா, இங்க வந்து NCW national commission of women அந்த டீம்லேருந்து வந்து ஒரு 2 பேர் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு 2 நாள் முழு விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு போனாங்கல்ல. ஸோ அந்த ரிப்போர்ட் இப்போ PM ஆஃபீஸுக்கு போயிடுச்சு. அந்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடியதா சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்டது அந்த ஒரு மாணவி மட்டும் கிடையாது அப்படிங்கிற விஷயம் தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஒரு மாணவி மட்டும் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை, இவனுக்கு பின்னாடி இவ்வளவு கிரைம் ஹிஸ்டரி இருக்கு, பல வருஷமா இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறப்போ இன்னும் நிறைய மாணவிக்கு இவன் இதை மாதிரி பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கிறதுக்கும் அவங்கள வீடியோ எடுத்து வச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். பட் இதே விஷயத்தை தான் இப்போ NCW சொல்லியிருக்காங்க. அதை ரிப்போர்ட்டாவும் PM ஆபீஸுக்கும் PMக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு இடத்துல இத மாதிரி விஷயங்கள் நடக்குது, அது வந்து NCWA ரிப்போர்ட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, அடுத்து இதுல எதை மாதிரியான நகர்வு இருக்கும் அப்படின்னு நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மாணவிக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த மாணவியோட குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு எந்த நேரத்துல வேணாலும் பாதிப்பு அப்படிங்கிறது வரலாம் அப்படிங்கிறதும் அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த NCW வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு போனாங்கல்ல, இவங்களுடைய விசாரணை அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையுமே நடந்தது, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்டையும் நடந்தது, பாதிக்கப்பட்ட பெண்ணோட தோழிக்கிட்டையும் நடந்தது, அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்ணோட ஆண் நண்பர்கிட்டையும் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. இவங்க இந்த விசாரணையை நடத்திட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட ஆண் நண்பர் இருக்கார்ல, ஸோ அவரு மிஸ்ஸிங் அப்படின்னு செய்தி சொல்றாங்க. அவருடைய வீட்லயும் இல்லையா, அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அவர் எங்க போயிருக்காரு அப்படின்னு தெரியலையா, யார் அவரை கூட்டிட்டு போயிருக்காங்க, என்ன காரணத்துக்காக கூட்டு போயிருக்காங்க, என்ன அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் இன்னும் தெரிய வரல, அவர் எங்க இருக்காரு அப்படின்னே தெரியல. அதே மாதிரி இந்த gnanasekaran இருக்கான்ல, அவன் வந்து அங்க இருக்கக்கூடிய மாணவிகளை வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து அவங்க கூட ஒன்னா இருக்கிறதையும் வீடியோ எடுத்து மிரட்டி வச்சு திரும்ப திரும்ப கூப்பிட்டு போயிட்டு இதை மாதிரி தொடர்ச்சியா பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்கான் அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு இல்ல. அது வந்து அந்த ஏரியாவில் மட்டும் நடக்கலைங்க, இவனுக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய உத்திரமேரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கம் அப்படிங்கிற வில்லேஜ் தான் இவனுடைய சொந்த ஊர். அங்க வந்து ஒரு 3.5 ஏக்கர்ல இவனுக்கு பண்ணை வீடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீட்டுக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ்ல படிக்கக்கூடிய மாணவிகளை இவன் கூப்பிட்டுட்டு போயிருக்கான் அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. இந்த மாணவிகள் மட்டும் கிடையாது, திருட போன வீட்டில் இருந்தவங்களையும் இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சு மிரட்டினது. ஸோ அவங்களெல்லாம் இங்க வச்சு தொந்தரவு பண்ணது இல்லாம அங்க கூப்பிட்டுட்டு போயிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த கேஸ்ல வந்து அடுத்தடுத்து பல விஷயங்கள் வெளியாகிட்டு தான் இருக்கு. இந்த gnanasekaran பிரியாணி கடை வச்சிருந்தான்ல, ஸோ அந்த இடத்தெல்லாம் இப்போ அந்த கடை இருந்ததுக்கான அடையாளமே தெரியாம எல்லாத்தையும் வந்து ஏற கட்டி எங்கேயோ தூக்கி போட்டாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிரியாணி வந்து உண்மையாலுமே நல்லா தான் இருக்கும், நிறைய கூட்டம் வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. சொல்லப்போனா இந்த gnanasekaran அந்த பிரியாணியை வச்சு தான் நிறைய பேர்ட்ட அந்த அறிமுகம் அப்படிங்கிறதையே வாங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த கடை பிரியாணி நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ்க்கு வந்து இந்த பிரியாணியை வந்து கொடுக்கறது, ஏதாவது ஃபங்க்ஷன்னா அங்கே வந்து பிரியாணி சப்ளை பண்ணுறது, கட்சிக்குள்ளேயும் யார் எங்கே கேட்டாலும் பிரியாணியை வந்து ஃப்ரீயாக கொடுக்கறது, கட்சி ஃபங்க்ஷன்னா பிரியாணியை கொடுக்கறது, அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய நபர்களுக்கெல்லாம் நான் பிரியாணி சப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சு இந்த பிரியாணியை வச்சே இவன் ஒரு பெரிய அறிமுகத்தை வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்போ பிரியாணி கடையும் இல்லை, பிரியாணி கடை இருந்ததுக்கான அந்த அடையாளமும் அங்கே இல்லை, எல்லாம் எங்கேயோ அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த கேஸ்ல இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த SIT team வந்ததுக்கு அப்புறம் இந்த வழக்கோட விசாரணை அப்படிங்கிறது தலைகீழா மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த விசாரணையில இருந்து இவங்களுடைய விசாரணை அப்படிங்கிறது மாறுபட்டதா இருக்கு. ஸோ அடுத்தடுத்து இந்த கேஸ்ல வந்து அந்த சாரை நோக்கி SIT team வந்து நகர்ந்து போயிடுவாங்க, போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கேஸ்ல வேற ஏதாவது டெவலப்மெண்ட் வந்தது அப்படின்னா திரும்ப ஒரு வீடியோல உங்க கூட பேசுறேன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.